இந்த உலகத்திலே மாற்றம் ஒன்றுதான் மாறாதது என்பார்கள். ஆனால் அதைவிட மாறிக்கொண்டே இருப்பது மனிதர்களுடைய மனம்தான். இங்கே செல்லலாமா, அங்கே செல்லலாமா, இதை செய்யலாமா, அதை செய்யக்கூடாதா என்கின்ற மன சஞ்சலங்கள் நமக்குள்ளே பெரிய போராட்டத்தையே உருவாக்குகிறது. ஒரு கண்ணதாசன் அவர்களுடைய ஒரு பாடல் கூட உண்டு, மாறுவது மனம் சேருவது இனம் என்பார். யார் எங்கே இருந்தாலும் தனக்குள்ள அந்த சொந்த பந்தங்களோடு இருந்தாலோ தன்னுடைய இனத்து மக்களை பார்த்தாலோ தானாக ஒரு அன்பு அவர்களுக்குள்ளே வந்து விடுகிறது. அது இயல்பு. அடுத்ததாக அதை தான் முன்னர் சொல்கிறார், மாறுவது மனம் என்று. மனம் என்று சொன்னாலே மாற்றம் நிறைந்ததுதான். அந்த மாற்றம் எப்படி இருக்கிறது என்பதுதான் இங்கே கேள்வியாக இருக்கிறது. இதை சாப்பிடலாமா அதை சாப்பிடலாமா என்று மாறிக்கொண்டே இருப்பதை பற்றி இங்கே கேட்கவில்லை. மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே என்று சொன்னால், மனம் என்றாலே சஞ்சலப்படக்கூடியது, மாற்றத்திலே உட்படக்கூடியது. அதனை கழித்து, அந்த மனதிற்கான மாற்றத்தை கழித்து விட்டு நின்றிருக்கக்கூடிய மறையோனே என்று பொருள். இந்த இடத்தில் மறையோனே என்று ஏன் அந்த பதத்தை போட வேண்டும்? அஹ் ஒருவேளை வேத நாயகனே என்று போடலாம் அல்லவா? ஆனால் மறையோனே என்கின்ற பதத்தை அவர் குறிப்பிட்டதற்கான உள்ளர்த்தம் என்ன என்றால், மறை என்று சொன்னால் வேதம், அதுக்கு மற்றொரு பொருள் மறை என்று சொன்னால் மறைத்தல் என்பதும் பொருள். ஐந்தொழில்களிலே மிக முக்கியமாக இருப்பது மறைத்தல். படைத்தல், காத்தல், அழித்தல், அதோடு சேர்த்து மறைத்தல், அருளல். இந்த மற்ற மூன்றும் நமக்கு கண்முன்னால் தெரியுமானால் இந்த மறைப்பதும் அருளுவதும் தான் இறைவன் செய்யக்கூடிய திருவிளையாட்டு. அப்படி மறைத்து வைத்து செய்யக்கூடிய இந்த செயலை குறிக்கும் மறையோனே என்கின்ற பதத்தை இங்கே பயன்படுத்துகிறார் என்று சொன்னால், மனதிற்கு சவாலாக இருப்பது எது? அடுத்து என்ன நடக்க போகிறது என்று தெரியாத அந்த மர்மம்தான். ஆக வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டம் என்ன என்பதை நமக்கு வெட்ட வெளிச்சமாக சொல்லாமல் அதை மறைத்து மறைத்து வைத்து வைத்து அவ்வப்போது நமக்கு அருளிக்கொண்டே இருக்கிறான் அல்லையா இறைவன், அதை குறிக்கும் விதமாகத்தான் இதிலே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே என்கின்ற பதத்தின் மூலமாக மாணிக்கவாசக சுவாமிகள் நமக்கு தருகிறார்.